அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தனிமையில் இருந்து தன்னிலை உணர்வோம். தனிமையில் இருந்து தவநிலை கொண்டால், தனிமையில் இருந்து தவநிலை கொண்டால் தன்னிலை உணரலாம், தனித்துவம் காணலாம். தனிமையில் இருந்து தவநிலை கொண்டால் தன்னிலை உணரலாம், தனித்துவம் காணலாம். புண்ணியம் செய்தும் பூரித்து மகிழ்ந்து, புண்ணியம் செய்தும் பூரித்து மகிழ்ந்து விண்ணவனை வணங்கி விபுலத்தில் உயரலாம். புண்ணியம் செய்தும் பூரித்து மகிழ்ந்து விண்ணவனை வணங்கி விபுலத்தில் உயரலாம். தன்னிலை உணராமல் தவித்தபடி இருப்பவர்கள், தன்னிலை உணராமல் தவித்தபடி இருப்பவர்கள் தனிமை கசக்குமென்று தைரியமாய் கூறிடுவர். தன்னிலை உணராமல் தவித்தபடி இருப்பவர்கள் தனிமை கசக்குமென்று தைரியமாய் கூறிடுவர். தனிமை வரமென்றும் தன்னை உணர்ந்தோர் கூறிடுவர். தனிமை வரமென்றும் தன்னை உணர்ந்தோர் கூறிடுவர். இனிமையாய் இருக்குமென்றும் இன்னும் சிலர் கூறிடுவர். தனிமை வரமென்றும் தன்னை உணர்ந்தோர் கூறிடுவர். இனிமையாய் இருக்குமென்றும் இன்னும் சிலர் கூறிடுவர். தனிமையில் இன்பமுடன் வாழ்பவர்களும் பலர் உண்டு. தனிமையில் இன்பமுடன் வாழ்பவர்களும் பலர் உண்டு. தனிமையில் வாடி தன்னிலை உணர்ந்தவரும் பலர் உண்டு. தனிமையில் இன்பமுடன் வாழ்பவர்களும் பலர் உண்டு. தனிமையில் வாடி தன்னிலை உணர்ந்தவரும் பலர் உண்டு. அவரவர் பார்வைக்கு வித்தியாசமாயிருந்தாலும், அவரவர் பார்வைக்கு வித்தியாசமாயிருந்தாலும் புத்திசாலித்தனமாக புதுவிதமாய் யோசித்தால், புத்திசாலித்தனமாக புதுவிதமாய் யோசித்தால் தனிமையை இனித்தபடி தலை நிமிர்ந்து வாழ்ந்திடலாம். தனிமையை இனித்தபடி தலை நிமிர்ந்து வாழ்ந்திடலாம். அவரவர் பார்வைக்கு வித்தியாசமாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக புதுவிதமாய் யோசித்தால் தனிமையை இனித்தபடி தலை நிமிர்ந்து வாழ்ந்திடலாம். இப்போது இருப்பவர்கள் எப்போதும் உடனிருக்கார். இப்போது இருப்பவர்கள் எப்போதும் உடனிருக்கார். அப்போது இருந்து தவிக்காமல் வாழ்வதற்கு, அப்போது இருந்து தவிக்காமல் வாழ்வதற்கு தனிமையில் இருக்கவும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும்.
இப்போது இருப்பவர்கள் எப்போதும் உடனிருக்கார். அப்போது இருந்து தவிக்காமல் வாழ்வதற்கு தனிமையில் இருக்கவும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆறுதலை தந்திடவும் ஆழ்ந்து சிந்தித்திடவும், ஆறுதலை தந்திடவும் ஆழ்ந்து சிந்தித்திடவும் தனிமை அவசியம்தான் தரணியில் எப்போதும். ஆறுதலை தந்திடவும் ஆழ்ந்து சிந்தித்திடவும் தனிமை அவசியம்தான் தரணியில் எப்போதும் என்பதையும் புரிந்து எழிலுலகில் நாம் வாழ்வோம். என்பதையும் புரிந்து எழில் உலகில் நாம் வாழ்வோம். தனிமையில் இருந்து தன்னிலையில் உயர்ந்திடுவோம். என்பதையும் புரிந்து எழிலுலகில் நாம் வாழ்வோம். தனிமையில் இருந்து தன்னிலையை உணர்ந்திடுவோம். வணக்கம்.